TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
முப்பத்தி ஓராம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் ஓடக்கூடிய செய்தி ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல் குமாரும். நிர்மல் குமார் தான் மெயின். Aadhav arjuna போகிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சுவாரஸ்யமான செய்தி, அதிமுகலேருந்து நகருவது. அதிமுகலேருந்து போகிறாங்கன்னா it's interesting, quite interesting. AIADMK Vijay கூட்டணி வரும் என்று பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓராண்டுக்கு முன்பு அதிமுகவிலிருந்து போகிறார்கள் என்றால் அது விஜய் அதிமுக கூட்டணி எப்படி வரும் என்ற சந்தேகத்தை கிளப்புகிறது. அப்போ அதிமுகவில் வந்து இனிமேல் எடப்பாடி ஆட்சிக்கு வருவது கடினம், விஜய் தான் வந்து ஜெயிக்கிற குதிரைன்னு நினைக்க ஆரம்பித்து விட்டார்களோ என்று தான் நமக்கு தோன்றுகிறது. இந்த மாதிரி கட்சி விட்டு கட்சி மாறக்கூடியவங்களால் வந்து புதிய கட்சிகளுக்கு அதிமுகவிலிருந்து விஜய் கட்சிக்கு நகர ஆரம்பிக்கிறார்கள் எனும் பொழுது வேறு கட்சிகளிலிருந்து இனிமேல் நகர்வார்கள் என்று தான், குறிப்பாக எதிர்கட்சிகளிலிருந்து நகர்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
ஏடிஎம்கே மாதிரி ஒரு well experienced political party, India லெவலில் பெரிய பார்ட்டி. ஸோ அந்த கட்சியை விட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு வராங்கன்னா எதனால இது நடக்குது சார்? ஜெயிக்கணும்னா டிஎம்கேல போய் ஜாயின் பண்ணலாம் சார், எதுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின்?
அப்படியெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, அவர் எடுக்க வேண்டிய முடிவு. இப்போ திமுக என்ன காலத்துக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க போதா?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் தமிழக வெற்றி கழகம் ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணணும்னா என்ன மாதிரியான ஸ்டெப்ஸில் அவங்க இன்வால்வ் ஆவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, உங்களுக்கு ஒரு பிளான் இருக்குன்றது மட்டும் தெரியுது. இப்போ ஆதவ் அர்ஜுனாவெல்லாம் குறைச்சி மதிப்பிட முடியாது. விஜயோட அவர் சேர்றதுன்றது விஜய்க்கு பலம் தான், மிகப்பெரிய பலம். பட் விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனாக்கும் ஈகோ கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Aadhav arjuna லைம் லைட்டுக்கு வராமல் பிஹைண்ட் the scene இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் மீடியாவில் பேசுகிறாரு, லைம் லைட்டில் இருக்காருன்னா விஜய் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார். பதினாலு மாதம் அவர் வந்து விஜயோட பிரச்சனை இல்லாமல் பயணிப்பாரா என்பது என்னை பொறுத்தவரையில் பெரிய கேள்வி. பயணிக்க வாய்ப்பு உண்டு. அது எப்பன்னா அவர் லோ ப்ரொஃபைலில் இருக்கணும், ஊடக வெளிச்சத்தில் அவர் இருக்கக்கூடாது. விஜயே மீடியாவை பார்க்கறது இல்லை. இப்போ விஜய் மீடியாவை பார்க்காம Aadhav arjuna மீடியாவை பார்க்குறான்னா Aadhav arjuna விவரம் அறிந்தவர், Aadhav arjuna நல்லா பேசக்கூடியவர், மீடியா கிட்ட நல்லா பேசுவார். அவர் நிறைய பேட்டிகள் கொடுத்துருக்காரு, உங்களுக்கு தெரியும், எல்லாம் சென்சேஷனல் பேட்டி.
கொடுத்துருக்காரு எல்லாமே சென்சேஷனான.
அந்த பேட்டிகள் அவர் கொடுக்குற விதமும் மீடியாவை அவர் ஹேண்டில் பண்ணுற முறமும் பர்சனல் ப்ரெஸ்ஸுக்கிட்ட அவர் டீல் பண்ணுற விதத்தையும் பார்த்தீங்கன்னாலே அவர் வந்து விவரம் அறிந்தவர், மீடியாவை நல்லா அவரால் ஹேண்டில் பண்ண முடியும்னு தெரியும். இது விஜய்க்கு கண்டிப்பாக சத்தியமாக பிடிக்காது. மீடியா கிட்டே பேசாமல் ஒரு கட்சி எப்படி அரசியல் நடத்த முடியும், எப்படி ஆட்சிக்கு வர முடியும்? அப்போ அந்த இடத்த இட்டு நிரப்ப தான் ஒரு ஆதவை கொண்டு வராருன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே தான் சிக்கல் வரும். என்னுடைய கணிப்பு, என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நான் சொல்லுகிறேன், கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இதை பார்ப்போம் என்கின்ற முறையில் ஃபார் the first time ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில்
சார் வணக்கம் sir. Sir, few minutes before ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு செய்தி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ctr Nirmal Kumar A D M K I T பிரிவு இணைச் செயலர், இவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறதா தகவல் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப உறுதியாகவே இந்த நியூஸை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க நியூஸ் சேனலில். இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
தேர்தல் நேரம், அதனால் வந்து நீங்கள் சொல்கிற முக்கியமான பரபரப்புகள்லாம் ஒரு பெரிய அர்த்தமும் கிடையாது. இங்கேருந்து அங்கே ஓடுவாங்க, அங்கேருந்து இங்கே ஓடி வருவாங்க. இது ஒன்றும் இந்தியாவே உலுக்க போகிற செய்தியோ இல்லை தமிழ்நாடு தலையெழுத்து மாற்ற போகிற செய்தியோ கிடையாது. இது ஒரு பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட், அவ்வளோதான். விஜய் கட்சிக்கு பல கட்சிகளிலிருந்தும் இனிமேல் ஆட்கள் பெயரப் போகிறார்கள், இடம் பெயரப் போகிறார்கள் என்பதற்கான ஒரு அளவுகோலாக இதை பார்க்கணும். Aadhav Arjuna சேருவார்ன்றது ரெண்டு நாட்களாக வந்துக்கிட்டு இருக்க செய்தி. இன்றைக்கி நம்ம முப்பத்தி ஓராம் தேதி பேசிகிட்டு இருக்கோம். இருபத்தொம்போதாம் தேதியிலேருந்து அந்த செய்தி வலம் வந்து கொண்டிருக்கிறது. பட் சுவாரஸ்யமான செய்தி, அதிமுகலேருந்து நகருவது. அதிமுகலேருந்து போகிறாங்கன்னா it's interesting, quite interesting. AIADMK Vijay கூட்டணி வரும் என்று பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓராண்டுக்கு முன்பு அதிமுகவிலிருந்து போகிறார்கள் என்றால் அது விஜய் அதிமுக கூட்டணி எப்படி வரும் என்ற சந்தேகத்தை கிளப்புகிறது. இந்த செய்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கி நம்ம பகல் பன்னெண்டரை மணி முப்பத்தி ஓராம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் பன்னிரெண்டு முப்பது மணி அளவில் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையும் ஓடக்கூடிய செய்தி ஆதவ் அர்ஜுனாவும் நிர்மல் குமாரும். நிர்மல் குமார் தான் மெயின். Aadhav Arjuna போகிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நிர்மல் குமார் அதிமுக ஐடி விங்கில் முக்கிய பொறுப்பில் இருக்கார். அவர் I think இதுக்கு முன்னால் பிஜேபியில் இருந்தார்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், ரீசெண்டாக கூட அண்ணாமலையை வந்து ரொம்ப கடுமையாக விமர்சிச்சிருந்தார்.
ஆமாம் ஆமாம் I think இந்த நினைவுகள் சரியாக இருக்குமானால் அவர் பிஜேபியில் இருந்தவர். ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு அங்கேருந்து வெளியில் வந்தார். இப்போ இங்கே இருந்துட்டு அவர் அங்கே போகிறாருன்னா இவர்கள் வந்து இந்த மாதிரி கட்சி விட்டு கட்சி மாறக்கூடியவங்களால் வந்து புதிய கட்சிகளுக்கு என்ன பெரிய அளவில் பலன் இருக்கும்னு எனக்கு தெரியல. இவர் இப்போ அதிமுகலேருந்து ஒருவர் வெளியே போவது தான் நியூஸ். அப்போ அதிமுகவில் வந்து இனிமேல் எடப்பாடி ஆட்சிக்கு வருவது கடினம், விஜய் தான் வந்து ஜெயிக்கிற குதிரைன்னு நினைக்க ஆரம்பித்து விட்டார்களோ என்று தான் நமக்கு தோன்றுகிறது. So this a good development, this is an important development. அதிகாரப்பூர்வமாக வரல, இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக வரல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், அவர் தன்னுடைய ட்விட்டர் ஐடியிலேருந்து அதிமுகன்ற அடையாளத்தை எடுத்துட்டார். இது சப்ஜெக்ட் கரெக்ஷன், நான் பார்க்கல, ட்விட்டரில் நான் இல்லை, பார்க்கல, யாராவது சொல்லி தான் தெரியணும் நமக்கு. ஸோ it's very interesting. வரக்கூடிய சம்பவங்களுக்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் இந்த மாதிரி பார்க்க வேண்டும். அதிமுகவிலிருந்து விஜய் கட்சிக்கு நகர ஆரம்பிக்கிறார்கள் எனும் பொழுது வேறு கட்சிகளிலிருந்து இனிமேல் நகர்வார்கள் என்று தான், குறிப்பாக எதிர்கட்சிகளிலிருந்து நகர்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்கலாம். அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் கூட்டணி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் விஜய் கட்சிக்கு ஆட்கள் போவது என்பது முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று.
ஏடிஎம்கேல இருக்காங்க, ஒரு முக்கியமான போஸ்டிங்கில் இருக்காங்க. அவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வராங்கன்னா ஸோ அவங்களுக்கு எந்த ஒரு விஷயம் வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கோம்? ஏன்னா இப்போ புது கட்சி, இன்னும் ஒன் இயர் கூட ஆகலை, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா தான் ஒரு வருஷம் ஆக போகுது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஏடிஎம்கே மாதிரி ஒரு well experienced political party, India லெவலில் பெரிய பார்ட்டி, ஸோ அந்த கட்சியை விட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு வராங்கன்னா எதனால இது நடக்குது சார்?
எடப்பாடி மேலே நம்பிக்கை இல்லைன்றதை காட்டுது. ஏன்னா தொடர்ந்து ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு நடந்த எல்லா தேர்தல்களையும் அவர்கள் தோற்றிருக்கிறார்கள். ரெண்டு மக்களவைத் தேர்தல் படுதோல்வி, அசம்பிளி எலெக்ஷனில் பரவாயில்ல அறுபத்தாறு சீட்டு ஜெயித்தாங்க. பட் உள்ளாட்சி தேர்தல்களில் தோல்வி. அது ஓபிஎஸ் சிபிஎஸ் ஓபிஎஸ் வெளியில் போன பிறகு பிரச்சனை அதிகமாக போயிட்டுருக்குது. ஆகவே அடுத்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுவது கடினம் என்ற எண்ணத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதிமுக விஜய் கூட்டணி என்று பேசக்கூடிய சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடப்பது அதை தான் நான் சொன்னேன். இது அப்படி என்றால் அதிமுக அதிமுகவுக்கு உள்ள அந்த கட்சிக்கு எதிர்காலம் இல்லை என்ற எண்ணம் தோன்ற ஆரம்பித்திருக்கிறது என்று தான் நாம் பார்க்க வேண்டும். அதுவும் போன ரெண்டு பேரும் யங்ஸ்டர்ஸ், இப்போ நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனாலாம் வந்து ஸோ இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக அது வந்துகிட்டு இருக்கு. மற்ற கட்சிகளிலிருந்து அந்த யங்ஸ்டர்ஸ் நகரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று தான் நாம் பார்க்க.
சார், இப்போது அவர் வந்து பிஜேபியில் இருக்காரு, அண்ணாமலையே அண்ணாமலையவே ரொம்ப பெரிய அளவுக்கு விமர்சிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரினா கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு பெரிய பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஜெயிக்கணும்னா அவர் டிஎம்கேல போய் ஜாயின் பண்ணலாம் சார், எதுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் ஜாயின்?
அப்படியெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, அவர் எடுக்க வேண்டிய முடிவு. இப்போ திமுக என்ன காலத்துக்கும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க போதா? திமுக என்ன நூறு வருஷம் ஜெயிச்சு ஆள போதா நாட்டை? நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஜோதி அணையிற நேரத்தில் பிரகாசமாக எரியணுவாங்க, புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து எதுவும் ஒன்றுமே நிரந்தரம் கிடையாது. இது வந்து சக்கரம், கா அதாவது ரங்கராட்டனம், மேலே இருக்கவன் கீழே வர்றதும் கீழே இருக்கவன் மேலே வர்றதும். ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அப்படியே மிகப்பெரிய அளவு பிரகாசமாக ஒலிச்சு ஜொ ஜொலித்தது திமுக. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் பதினோரு இடைத்தேர்தலில் ஜெயிச்சுது. ரெண்டாயிரத்தி ஒம்பது பார்லிமெண்ட்டில் இருபத்தெட்டு சீட்டு ஜெயிச்சுது. ஏழு மத்திய மந்திரிகளை வாங்கினார் கலைஞர். முடிசூடா மன்னனாக தான் இருந்தார். கடைசியில் என்ன ஆச்சு? இருபத்தொன்னில் பதினொன்றில் இருபத்தி மூணு சீட்டு எதிர்கட்சியாக கூட வர முடியல. ஆராசா ஜெயிலுக்கு போனார். அன்பு மகள் கனிமொழியை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு ஆறு மாதம் காத்து கிடந்தார் கலைஞர், இல்லையா? இதெல்லாம் எப்படி நடந்தது? காலச்சக்கரம் எப்படி வேணால் சொல்லணுங்க. அவர் ஜெய் அவர் ஜெயிக்கணும்னா திமுக தான் போடணும். திமுகனா சாஸ்வதமா? திமுக ஜெயிக்கிறதுக்குன்னே வந்த கட்சியா? திமுக தோக்காதா? கடந்த காலங்களில் திமுக தோத்ததே இல்லையா? இல்லை எதிர்காலத்தில் திமுக தோற்காதா? அப்போ இது என்னென்னா வந்து அவங்க ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு மற்ற வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது உண்மை. ரெண்டு பார்லிமெண்ட்டில் ஜெயிச்சதுக்கு காரணம் மோடி ஃபேக்டரு. அது ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே அவங்க ஜெயிச்சு காமிச்சாங்க. இவங்க இன்றைக்கி வந்து அது பேர் என்ன, அசம்பிளி வந்து இருபத்தொன்னில் அறுபத்தாறு சீட் ஏடிஎம்கே ஜெயிச்சுது. மொத்தம் எழுபத்தஞ்சு சீட்டு கூட்டணி ஜெயிச்சாங்க. மிகப்பெரிய பர்ஃபார்மன்ஸ் அது. அதை குறைச்சி மதிப்பிட முடியாது நீங்கள் அந்த பர்ஃபார்மன்ஸை. ஆகவே அந்த கண்ணோட்டத்துலேருந்து பார்க்கும்பொழுது வந்து நம்ம ஒன்றும் ஏடிஎம்கே குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் அவங்க இன்றைக்கி வந்து ஒரு தோல்வி முகத்தில் இருக்காங்க அப்படின்றது உண்மை. பட்டு அவங்கள ரூல் அவுட் பண்ண முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்ப்ளீட்டாக ஏடிஎம்கேவை கடந்த மூணு தேர்தல்களை தோற்றதை வைத்து நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. இந்த மூணு தேர்தலில் அசம்பிளி தான் அளவுகோல். பதினா பத்தொம்போதும் இருபத்தி நாலும் அஸ் பார்லிமெண்ட் அளவுகோல் கிடையாது. அப்படி பார்க்கும்போது இருபத்தொன்னோட அளவுகோலாக வச்சு பார்க்கும்போது அஞ்சஞ்சு வருஷத்துக்கு ஒரு தான் எங்கள் ஆட்சி மாறி இருக்குது. எழுபத்தொன்னுக்கு பிறகு அதிமுகன்ற கட்சி உதயமான பிறகு back to back D M K government வந்ததே கிடையாது. ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி வந்த பிறகு back to back D M K government வந்ததே கிடையாது. இதையும் நம் நினைவில் வைத்து பேச வேண்டும். அதனால் அவர் ஜெயிக்கணும்னா திமுக தானே போகணும், ஏன் விஜய் கிட்ட போகிறார் என்பது I'm sorry, ரொம்ப தவறான, ரொம்ப ரொம்ப தவறான திமுக ஏதோ தோக்கவே தோக்காதுன்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் வரக்கூடிய ஒரு கேள்வி.
சார். சார் தொடர்ந்து இது ஏடிஎம்கே தமிழக வெற்றி கழகம் இவங்க ரெண்டு பேரோட டுவர்ட்ஸ் எலெக்ஷன் அந்த ட்ராவல் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் சார். அதுக்கு முன்னாடி இன்னொரு அப்டேட்டுமே வந்திருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதவ் அர்ஜுனன் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார் அப்படின்ற நியூஸ் வந்துட்டே இருந்துச்சு. இன்னைக்கு கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கான போஸ்டிங்குமே இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, தேர்தல் சிறப்பு பிரிவு தலைமை நிர்வாகி அப்படின்ற பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், முழுக்க முழுக்க சிறப்பு தேர்தல் பிரிவு இந்த ஒரு கேட்டகரியில் அவர் தலைமை தாங்கி வேலை செய்ய போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ ஜான் ஆரோக்கியசாமியுமே டீமில் இருப்பார், அவர் அவுட்லாம் ஆகலை அப்படின்ற மாதிரி தகவல்கள் வருது. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இதெல்லாம் ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவல்கள். விஜய் கட்சியில் அவர் சேர்றாருன்றது தான் உண்மை. அந்த அளவில் தான் நம்ம நிறுத்திக்கணும். நம்மக்கிட்ட அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகள் எதுவும் வரல. ஆகவே அவர் இந்த பதவி கொடுப்பாங்க அந்த பதவி கொடுப்பாங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. ஆதவ் அர்ஜுனாவோட பலம் வந்து எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி, அது வந்து இன்றைக்கி அவருக்கு அதற்கேற்ற மாதிரி கொடுக்கப்பட போகிறது. அது மட்டும்தான் நமக்கு தெரியும். மற்றபடி அதிகாரப்பூர்வமாக விஜயிடமிருந்து அறிவிப்பு வராத வரையில் அந்த ஆஸ்பெக்ட்ஸ் பற்றி, அந்த மேக்ரோ லெவல் இஷ்யூஸை பற்றி, மைக்ரோ லெவல் இஷ்யூஸை பற்றி நம்ம பேச முடியாது.
சார் ஆனால் இந்த ஒரு ஃபார்மேஷன் நீங்கள் சொன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸை பெரிய அளவில் இழுக்கிறாங்க. இப்போ சிடிஆர் நிர்மல்குமார் உள்ளே போகிறாரு, Aadhav arjuna உள்ளே போகிறாரு. ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது மூவிங் ஃபார்வர்டு அவங்க எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? அதாவது டூ தௌசண்ட் ஏழு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் தமிழக வெற்றி கழகம் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணணும்னா என்ன மாதிரியான ஸ்டெப்ஸில் அவங்க இன்வால்வ் ஆவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்களுக்கு ஒரு பிளான் இருக்குன்றது மட்டும் தெரியுது. இப்போ ஆதவ் அர்ஜுனாவெல்லாம் குறைச்சி மதிப்பிட முடியாது. விஜயோட அவர் சேர்றதுன்றது விஜய்க்கு பலம் தான், மிகப்பெரிய பலம். பட் விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனாக்கும் ஈகோ கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆதவ் arjuna லைம் லைட்டுக்கு வராமல் பிஹைண்ட் the scene இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் மீடியாவில் பேசுகிறாரு, லைம் லைட்டில் இருக்காருன்னா விஜய் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார். ஆனால் விஜய் மாதிரியான பர்சனாலிட்டிஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களோ அல்லது தங்கள் கட்சியில் தங்களை தவிர மற்றவர்களுக்கு ஊடக வெளிச்சம் கிடைப்பதோ பிடிக்கவே பிடிக்காது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இந்த சினிமா நடிகர்கள் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. செகண்ட் ரேங்க் லீடர்ஸே அவர்களுக்கு கிடையாது. கமலஹாசனுக்கு கிடையாது, விஜயகாந்துக்கு கிடையாது, ஏன் சீமானுக்கு கிடையாது. அதே தான் விஜய்க்கும். சித்தாந்த ரீதியாக மிக வலுவாக இருக்கக்கூடிய கட்சிகளில் தான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து ஊக்குவிக்கப்படுவார்கள், அங்கு அவர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த மாதிரி குறிப்பாக சினிமா நடிகர்களிடமிருந்து வரக்கூடிய அரசியல் கட்சிகளால் செகண்ட் ரேங்க் லீடர்ஸை உது உருவாக்குவது என்பதெல்லாம் அவ்வளோ சுலபம். அவர்கள் அதை விரும்புறது கிடையாது. ஸோ Aadhav arjuna வந்து விஜயோட இன்னும் ஒன் ஒன்னே கால் பதினாலு மாதம் இருக்குது. பதினாலு மாதம் அவர் வந்து விஜயோட பிரச்சனை இல்லாமல் பயணிப்பாரா என்பது என்னை பொறுத்தவரையில் பெரிய கேள்வி. பயணிக்க வாய்ப்பு உண்டு. அது எப்பன்னா அவர் லோ ப்ரொஃபைலில் இருக்கணும், ஊடக வெளிச்சத்தில் அவர் இருக்கக்கூடாது. விஜயே மீடியாவை பார்க்கறது இல்லை. இப்போ விஜய் மீடியாவை பார்க்காம Aadhav arjuna மீடியாவை பார்க்குறான்னா Aadhav arjuna விவரம் அறிந்தவர், Aadhav arjuna நல்லா பேசக்கூடியவர், மீடியா கிட்ட நல்லா பேசுவார். அவர் நிறைய பேட்டிகள் கொடுத்துருக்காரு, உங்களுக்கு தெரியும், எல்லாம் சென்சேஷனல் பேட்டி.
கொடுத்துருக்காரு எல்லாமே சென்சேஷனாக தான்.
அந்த பேட்டிகள் அவர் கொடுக்குற விதமும் மீடியாவை அவர் ஹேண்டில் பண்ணுற முறமும் பர்சனல் ப்ரெஸ்ஸுக்கிட்ட அவர் டீல் பண்ணுற விதத்தையும் பார்த்தீங்கன்னாலே அவர் வந்து விவரம் அறிந்தவர், மீடியாவை நல்லா அவரால் ஹேண்டில் பண்ண முடியும்னு தெரியும். இது விஜய்க்கு கண்டிப்பாக சத்தியமாக பிடிக்காது. ஏன்னா விஜய் மீடியாவை பார்க்குறதே கிடையாது. அப்போ அவர் கட்சியில் இருக்க மற்றவங்க மீடியாவை பார்க்குறதே அவர் விரும்ப மாட்டார். ஏன்னா விஜயை விட அதிகப்படியான ஊடக வெளிச்சம் வேறு யாருக்கும் விஜய் கட்சியில் கிடைக்கிறத விஜய் விரும்ப மாட்டார். அப்போ ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய பலமே அவனுடைய பலவீனமாகும். மீடியாவை ஹேண்டில் பண்ணுற முறை நல்லா படிச்சிருக்காரு, நல்லா அழகாக தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் அவரால் பேச முடியும். இதெல்லாம் வந்து விஜய்க்கு வந்து கண்டிப்பாக பிடிக்காது. அப்போ பிஹைண்ட் the scenes, திரைச்சீலைகளுக்கு பின்னால் இருந்து கட்சிக்கான கொள்கை வகுப்பு, அரசியல் வியூகங்கள் வகுப்பை தான் அவர் செய்ய முடியும். மீடியா கிட்ட பேச முடியாது. மீடியா கிட்ட பேசாமலே அவரால் எவ்வளோ நாள் அங்கே உள்ளே ஒர்க் பண்ண முடியுன்றது ஒரு கேள்வி. இப்போ அந்த ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி இவங்க யாரும் மீடியா கிட்ட பேச மாட்டாங்க, விஜயும் பேச மாட்டார். மீடியா கிட்டே பேசாமல் ஒரு கட்சி எப்படி அரசியல் நடத்த முடியும், எப்படி ஆட்சிக்கு வர முடியும்? அப்போ அந்த இடத்த இட்டு நிரப்ப தான் ஒரு ஆதவை கொண்டு வராருன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே தான் சிக்கல் வரும். எந்த அளவுக்கு ஆதவுக்கு ஊடக வெளிச்சம் கிடைப்பதை விஜய் விரும்பார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு press conference Aadhav Arjuna address பண்ணுறாரு, ஸ்கோர் பண்ணிடுவார். நீங்கள் எந்த கேள்வி கேட்டிங்கனாலும் Aadhav arjuna பதில் சொல்வார். நான் அவரை தனிப்பட்ட முறையில் நன்றாக அறிவேன், எனக்கு தெரியும் அவரை. நானே அவரை பிஹைண்ட் வுட்ஸ்க்காக கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் பேட்டி எடுத்திருக்கிறேன், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த பேட்டியை பார்த்தீர்கள் என்றால், நான் பெருமைக்காக சொல்லவில்லை, அந்த பேட்டியை பார்த்தீர்கள் என்றால் Aadhav arjuna எந்த அளவு விவரம் அறிந்தவரும் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இன்றைக்கி அரசியலில் வந்து அப்படிப்பட்ட நபர்கள் வந்து குறைவு. ஊடக வெளிச்சத்தை தான் விரும்புவாங்களே ஒழிய எடுத்தோடனே தலைமை பதவிக்கு வந்துடணும்னு விரும்புவாங்க. எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் பிறப்பால் அல்லது வந்து செல்வாக்கால், வேறு செல்வாக்கால், ஒன்று பிறப்பால் கிடைக்கக்கூடிய முன்னுரிமை, இல்லை பணம் கொடுத்து கிடைக்கக்கூடிய முன்னுரிமை, இது ரெண்டால் வந்து கட்சிகளில் தலைமை பொறுப்புக்கு முக்கிய பொறுப்புக்கு வந்துடுவாங்க. ஆனால் அவங்களெல்லாம் நீங்கள் மீடியா கிட்ட பேச சொல்லுங்கள், ஒன் டு ஒன் பேச சொல்லுங்கள், அவர்களை எக்ஸ்போஸ் ஆகி விடுவார்கள். Aadhav arjuna அப்படி கிடையாது, அவர் விவரம் அறிந்தவர். ஆனால் அதுதான் அவருடைய பலமே, பலவீனமே. ஒரு மனிதனுடைய பலமே அவனுடைய பலவீனமாகும். அதான்
ஸோ மேபி நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸை ஃபேஸ் பண்ண மாட்டார், அந்த ஒரு குற்றச்சாட்டு வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. என்ன ஒரு விஷயம் அவர் செஞ்சாலுமே இந்த ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணிட்டே தான் இருக்கேன். மேபி அதுக்கு வந்து விஜய் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்டேட்டட் அப்டேட்டட் பாலிடிக்ஸ் பண்ணலாம்ல சார். லைக் ஆதவ் அர்ஜுனை வந்து பேச வைக்கலாம், மேபி அது அவங்களுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில்
இருக்கலாம். ஏதோ ஒரு வெற்றிடத்தை நிரப்ப தான் ஆதவ் அர்ஜுனாவே நிர்மலகுமாரியும் அவர் உள்ளே கூப்பிடுறாரு. அவர் கட்சிக்குள்ளேயே இன்றைக்கி அதை செய்யறதுக்கு ஆளுங்க இல்லைன்னா மற்ற கட்சியிலேருந்து ஏன் அவங்க போகிறாங்க? இப்போ மற்ற கட்சிகள்லேருந்து விஜய்க்கு நகர ஆரம்பிக்கிறாங்கன்னும் போது நிறைய பேர் விஜயை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் அவர் கதவை திறக்காமல் இருந்தால் இப்போது மெல்ல மெல்ல திறக்க ஆரம்பிக்கிறார். புதுசாக ஒன்று வரும்போது எட்டி பார்க்க தான் செய்வாங்க. இப்போ நீங்கள் வந்து டிஎம்கேலேருந்து பவர் இருக்குங்க, டிஎம்கே கிட்ட பவர் இல்லைன்னா டிஎம்கேலேருந்தும் போவாங்க. நீங்கள் திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்களெல்லாம் ஒன்றை மறந்து விடாதீர்கள். கடந்த பத்தாண்டுகளில் அவர்கள் எங்கே இருந்தார்கள் என்பதை பார்த்தால் நான் சொல்வது உங்களுக்கு விளங்கும். பத்தாண்டுகள் திமுக பவர் இல்லாமல் இருந்தப்ப திமுகவை ஆதரித்தவர்கள் என்று திமுகவை எதிர்க்கிறார்கள்.
தரமான மனிதர்கள். ஆனால் பத்தாண்டுகள் திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது மக்கள் நல கூட்டணியை ஆதரித்த உத்தமர்கள், அதிமுகவை ஆதரித்த உத்தமர்கள், பிஜேபி ஆதரித்த உத்தமர்கள், இவங்க எல்லாருமே தப்பு என்று டீபொலிட்டிசைஸ் பண்ணி பேசிய உத்தமர்கள் எல்லாம் இன்றைக்கி திமுகவை ஆதரிக்கிறாங்க. பவர் இருந்ததுன்னா நீ ஆதரிக்கிறது ஈஸி, நீ பவர் இல்லாமல் ஒரு கட்சி ஆதரிக்கிறியான்றதான் அளவுகோல். புரியுதா நான் சொல்கிறது?
சார், தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க கட்சி ஆரம்பித்து ஓராண்டை நிறைவு செய்ய போகிறாங்க. ஸோ இது வரைக்கும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்க்குறீங்க சார்? கிட்டத்தட்ட ஒரு மாநாடு பேசுபொருளாக இருக்குது, கல அரசியல் பேசுபொருளாக இருக்குது. பட் ஸ்டில் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது போதாது, இன்னும் அரசியலில் வந்து பெரிய லெவலில் ஒரு இன்வால்மெண்ட் விஜய்க்கு வேணும் அப்படின்ற கலவையான விமர்சனம் தான் நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
கடந்த ஓராண்டாக எந்த பெரிய அரசியல் நடவடிக்கையும் அவர் மேற்கொள்ளவில்லை. ஒன்றே ஒன்று, பரந்தூருக்கு போனார். விக்கிரவாண்டி கூட அவரோட கட்சிக்காரங்ககிட்ட அவர் பேசினது. மக்கள் நல பிரச்சனைன்னு அவர் போனது வந்து பரந்தூருக்கு போனார். கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்த்தார், ஹாஸ்பிட்டலில் பார்த்தார். இதை தவிர ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே அவர் பண்ணலை. வெள்ளை மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்ட போது பாதிக்கப்பட்டவங்களை வீட்டிற்கு அழைத்து தான் அவர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அது கடுமையான விமர்சனத்திற்குள்ளானது. பரந்தூருக்கு போனது உண்மையிலேயே பெரிய சக்ஸஸ், மாற்று கருத்துக்கு இடமில்லை. பரந்தூர் அவருடைய பரந்தூருடன் அவருடைய கள அரசியல் ஆரம்பித்தது. அதை தாண்டி இந்த ஓராண்டு காலத்தில் அவருடைய அரசியல் என்ன என்று கேட்டால் ஒன்றுமே இல்லை, கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு சமம்தான். இனிமே தான் அவருடைய அரசியல் சூடுபிடிக்க ஆரம்பிக்கும் என்று நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல அவருடைய இந்த பயணத்தை, இப்போ இருக்கக்கூடிய இந்த பயணத்தை நாம் இன்னைக்கு சேரக்கூடிய நிர்மல்குமாரும் ஆதவ் அர்ஜுனாவும் சேர சேர போகிறாங்க. இதை நாம் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வாக தான் பார்க்கணும், அதில் சந்தேகமே கிடையாது. இன்னும் யார் யார் போக போகிறாங்க அப்படின்றதுக்கான முன்னோட்டமாக இது இருக்கலாம். நல்லா கவனிங்க, இந்த ரெண்டு பேரும் வந்து யங் பாலிட்டிஷியன் கேட்டகரியில் வரவங்க. பாலிடிக்ஸில் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு யங் ஏஜ் தான், அப் டு ஃபிஃப்டி வரைக்கும் யங் யங்ஸ்டர்ஸ்னு சொல்லலாம். ஸோ அந்த ரெண்டு பேருமே வந்து யங்ஸ்டர்ஸ் கேட்டகரியில் வரவங்க தான். ஸோ விஜய் விஜயை நோக்கி மற்ற கட்சிகளிலிருந்தும் மனிதர்கள் நகர்வது இனி நடக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
நம்ம பெரிய பெரிய லெவலில் பார்க்கப்படுது, நம்ம ஒரு பொலிட்டிக்கல் யூகமாக இருக்கக்கூடியது என்னன்னா, ஏடிஎம்கேக்கும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணியாக இணைவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு. இது வந்து யூகத்தின் அடிப்படையில் பேசப்பட்ட ஒரு விஷயம் தான். ஆனால் இந்த மாதிரி இப்போ ஏடிஎம்கேலேருந்து வந்து இதில் ஜாயின் பண்ணுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவங்க எப்படி கூட்டணின்ற ஒரு விஷயம் எப்படி சார் இருக்கும் தமிழக வெற்றி கழகம்?
இதுக்கு பிறகும் கூட கூட்டணி வரலாம், வராதுன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அதிமுக இன்றைக்கி விஜயோட கூட்டணி ரொம்ப நெருக்க தேவை அதிகமாக இருக்குது. விஜய்க்கும் அந்த தேவை இருக்குது. ஆனால் விஜய் அதை வெளியில் காமிச்சிக்க மாட்டேன்றார். இவங்க ரெண்டு பேரும் தனியாக நின்னாங்கன்னா திமுக ஆட்சிக்கு வர்றது தவிர்க்க முடியாது. விஜயும் ஏடிஎம்கேவும் தனித்தனியாக நின்னாங்கன்னா கண்டிப்பாக இவர்கள் ஆட்சிக்கு வருவது யார்? திமுக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது யாராலையும் தடுக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் நம்பர்ஸ் கேம். இன்றைக்கி திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி ரெண்டு இடதுசாரிகள், விசிகா, மதிமுக, காங்கிரஸ், இந்த கூட்டணி அப்படியே தொடரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஏடிஎம்கேல விஜய் சேராமல் ஏடிஎம்கே இப்போ இருக்க கூட்டணி, பிஜேபி இப்போ இருக்க கூட்டணி, சீமான் தனியாக தான் போக போகிறாரு. விஜய் தனியாக போனார்னா அஞ்சு முனை போட்டியில் இவங்க அடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் ஏடிஎம்கே விஜயும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக அது ஃபார்மடபுள் அலையன்ஸாக இருக்கும். பட் இன்றைய நிகழ்வுகள் வந்து அதுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்குன்றது உண்மை. பட் இதையும் மீறி கூட்டணி வர வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, அதை மறந்து விட.
சார். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவும் பிஜேபியும் அலைன்ஸ் வந்து ரொம்ப ஒரு க்ளோஸாக இருக்குது. எடப்பாடியோட மகன் மித்துன்மே வந்து அண்ணாமலை மூலியமாக பேசி அமித்ஷா வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான தகவல்களும் வருது சார். அப்படி இருக்கும்போது இப்போ இன்கேஸ் வந்து விஜயும் ஏடிஎம்கேவும் இணைவாங்க அப்படின்றத விட ஏடிஎம்கே பிஜேபி இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம் அதில் இணைய யோசிப்பாங்களா இல்லை எப்படி சார்?
இந்த பாருங்கள், ஏடிஎம்கேவோட பிஜேபி போது மித்துன்னு போய் அண்ணாமலையை பார்த்தா, அண்ணாமலையோட போய் டெல்லியில் நட்டாவை பார்த்தாரு, அமித்ஷாவை பார்த்தாரெல்லாம் அவிழ்த்து விடப்படுகிற கட்டுக்கதைகள், பிளான்டட் ஸ்டோரிஸ், எந்த ஆதாரமும் இல்லை. எப்படியாவது எடப்பாடியை பிஜேபி பக்கம் நகர்த்தி கொண்டு வந்து விட வேண்டும் என்று பிஜேபி தலைகீழாய் நின்று கொண்டிருக்கிறது, தலைகீழாய் நின்று கொண்டிருக்கிறது. ஏன்னா அதிமுகவோட பிஜேபி போகலன்னா இருபத்தி நா ஆறில் சைபர், தனியாக நின்னா பிஜேபி சைபர். அதிமுக இல்லாமல் அவங்க எந்த கூட்டணியை கட்டினாங்கன்னாலும் அதையும் சைபர். குட்டி குட்டி கட்சிகள் தொள்ளாயிரம் கட்சியை சேர்த்தாலும் பிஜேபி சைபர். இது இப்போ தான் அவங்களுக்கு தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எடப்பாடியை அமித்ஷா அண்ணாமலையை வச்சுக்கிட்டு இழிவுபடுத்துனதுக்கான விலையை இன்றைக்கி பிஜேபி கொடுத்து கொண்டிருக்கிறது. அவங்க பழைய கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அல்லது பத்தொம்போதில் இருக்க கூட்டணி, பத்தொம்போதுக்கும் இருபத்தொன்னுக்கும் வித்தியாசம். தேமுதிக மட்டும் இருபத்தொன்னில் இல்லை, பத்தொம்போதில் தேமுதிகவும் இருந்தது. நீங்கள் அந்த பழைய அலைன்ஸ் கொண்டு வந்தால் A D M K, P M K, D M D K, B J P, Krishnasamy, Parivendhar, A C Shanmugam, John Pandian, Tamilaga Vettri Kazhagam, sorry இவங்க தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக அதுவே ஒரு ஃபார்மடபுள் அலையன்ஸாக இருக்கும். அது இல்லாமல் அஞ்சு முனை போட்டி வருதுன்னா திமுக கூட்டணியோட வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. இதை நல்லா நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனால் எடப்பாடிக்கு பிஜேபியோட போகிறதுல விருப்பம் இல்லை. அவர் என்ன ஆனாலும் நாம் விஜயோட போயிடணும், தேமுதிக விஜய் பாமகவோட போகணுன்னு தான் அவர் விரும்புகிறார். எப்படியாவது விஜய் வந்துடுவாருன்னு அவர் நம்புகிறார். ஆனால் ஏடிஎம்கேக்குள்ளே எடப்பாடியை தவிர்த்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலரும் பிஜேபியோட போகணுன்னு தான் விரும்புகிறாங்க.
அவங்க ஓப்பனாக ப்ரெஸ் மீட்லேயே சொல்கிறாங்க.
அப்படியே ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க, தனிப்பட்ட முறையிலையும் சொல்கிறாங்க. அந்த பத்தொம்போது அலையன்ஸை தான் அவங்க எய்ம் பண்ணுறாங்க. ஏன்னா தேமுதிக இப்போ அவங்க கூட தான் இருக்குது. ஸோ அந்த அலையன்ஸ் வந்தாலே போதும், நம்ம விஜயை பற்றி கவலையப்பட வேணாம், இந்த அலையன்ஸ் வந்தோன்னா நம்ம அடிச்சிடலாம்னு அவங்க நம்புகிறாங்க. இப்போ சிக்கல் என்னென்னா, எடப்பாடி தான் ஏடிஎம் பிஜேபி அலையன்ஸ் வேணான்னு உறுதியாக இருக்காரே ஒழிய அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலரும் பிஜேபியோடு போகிறதுல எந்த ஆட்சேபனையும் அவங்களுக்கு கிடையாது. எடப்பாடியை சம்மதிக்க வைக்கிறது தான் இப்போ பிஜேபிக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அண்ணாமலையை மாற்றிவிட்டால் எடப்பாடியை சம்மதிக்க வைத்து விடலாம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் அண்ணாமலையை மாற்றிய பிறகும் எடப்பாடி முரண்டு பிடித்தால் அது வீணாய் போய்விடும் என்று பிஜேபி உறுதியாக நினைக்கிறது. அண்ணாமலையை மட்டும் மாற்றிவிட்டால் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு வாய்ப்புகள் பிரகாசம்.
அப்போ கண்டிப்பாக விஜயால் தனியாக நின்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிறேன் மறுபடியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏடிஎம்கே, பிஜேபி, டிஎம்டிகே, பிஎம்கே குட்டி கட்சிகள் அலையன்ஸ் வந்ததுன்னா அதுவே திமுக கூட்டணிக்கு பெரிய சவாலாக அமையும். என்னுடைய கணிப்பு, என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நான் சொல்லுகிறேன். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இதை பார்ப்போம் என்கின்ற முறையில் ஃபார் the first time ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தொங்கு சட்டமன்றம் அமைவதற்கு வாய்ப்புகள் பிரகாசம் என்று நான் நம்புகிறேன்.
சார், ரொம்ப முக்கியமான விஷயம் எங்களோட ஷேர் பண்ணீங்க சார். நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றி.
நன்றி.
TechBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.